சரியாக படத்தை பார்க்கலன்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் நான் ஏன் தன்பாலின சேர்க்கையாளராக மாறினேன்ட்டு கதாநாயகி சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்காங்களா இல்லையா?
என்னங்க?
இந்த படத்தில் நான் ஏன் தன்பாலின சேர்க்கையாளராக மாறினேன், அதுக்கான காரணம் என்னன்னு இந்த படத்தில் க கதாநாயகி சொல்லியிருக்காங்கல்ல, இல்லையா?
ம் இல்ல, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இல்லை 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 நான் சொல்கிறது படத்தில் கதாநாயகி சொல்கிறா, இந்த மாதிரி நீங்கள் ஒரு பொம்மை கொடுத்தீங்களே, அந்த பொம்மை மிஸ் ஆனதுன்னா இப்படி யாருன்னு அப்படின்னு சொல்கிறா. அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன? அந்த அம்மா கிட்ட இருந்து பாசம் கிடைக்கலையா? அந்த அம்மா கிட்ட இருந்து அந்த பாசம் கிடைத்திருக்குமே ஆனால் இவ நிச்சயமா தன்பாலின சேர்க்கையாளர் ஆயிருக்க மாட்டா. ஆமாவா இல்லையா?
இல்ல,
எப்படி இல்லை? நீங்க கதாநாயகி சொல்றாள், அது எதுக்கு அர்த்தம்? வாங்க சொல்லலையா?
கதையில கதையில இப்படி சொல்லல சொல்லல சார்.
என்ன இப்படி சொல்றீங்க?
இல்ல, பிறந்ததுல இருந்தே இப்படிதான்.
இல்லை இல்லை
அவ அதுல நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க, நான் பிறந்திருந்தே இப்படிதான். அது வந்து எனக்கு வெளியே சொல்ல முடியல, அதனால இந்த பொம்மையை நான் வந்து வச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்
பொம்மை கிட்ட தான் நான் என்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ம்
ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல அந்த பொம்மை இல்லாம போயிடுச்சு. அவங்க அம்மாவுக்கு மேபி தெரிஞ்சிருக்கலாம், பொண்ணு ஏதோ டிஃப்ரெண்டா இருக்காளேன்னு அந்த பொம்மையை ஒளிச்சு வச்சுட்டாங்க.
இல்லையே, கடைசி வரைக்கும் தெரியவே இல்லையே.
இல்ல இல்ல தெரிஞ்சிருக்கலாம், இருக்கலாம்.
எப்படி சார்? நான் என்ன சொல்ல, நீங்களே சொல்லிட்டீங்க அந்த அம்மா பொது உடைமை தண்ணி அடிக்கிறா, கிளப்புக்கு போகிறான்னு சொல்லிட்டீங்க. அதனால் அந்த அம்மா கிட்ட இருந்து பாசம் கிடைக்கலன்னு நான் குற்றம் சாட்டுறேன்.
அதுக்கு அது இருக்கலாம் சார்.
ஆமாவா இல்லையா? அது சொல்லுங்க. ஆமான்னு சொல்.
இல்ல இல்ல ஆமா ஆமா இல்லைன்னா சொல்ல முடியாது சார்.
இல்லை இல்லை ஆ
இது வந்து கதை, இது அப்படியும் இருக்கலாம் இப்படியும் இருக்கலாம்.
கதைன்னு சொல்லுங்க, அது வரை ஒத்துக்கிறேன்.
இல்ல இல்ல சொல்றதை கேளுங்க.
ஆ ஆ
பாசம் கிடைக்காததுனால இந்த செக்ஷுவாலிட்டி மாறுதுன்றது புதுசா நீங்க சொல்லி தெரிகிற ஒரு அறிவா இருக்கு எனக்கு.
ம்
அதை பத்தி நீ டீட்டெயிலாக சொல்லி நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அதாவது
ஏன்னா அது வந்து எங்கேயுமே நான் படிக்கல, தெரிஞ்சுக்கல.
ஆ இருங்க. ஏ நாம் நாம் முன் நான்
அதாவது பாசம் கிடைக்கலன்றதுனால செக்ஷுவாலிட்டி மாறுன்றது புது புதுவிதமான ஒரு சயின்ஸா இருக்கு நீங்க சொல்றது. அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும் இல்லையா?
இன்னொன்று என்ன தெரியுமா, நாம் வல்லர் நாம் வல்லரசு நாடுன்னு நினைக்கிற அமெரிக்காவிலே ட்ரம்ப் முதல்ல போட்ட கையெழுத்தே திருநங்கையே கிடையாடா, ஆண்பால் பெண்பால் தான் கையெழுத்து போடுறாரு இல்லையா?
அதுக்கு நான் என்ன பண்ண
அதை உலக
நம்ம இந்தியா இந்தியால
முடியும்?
நாடு ஒத்துக்குதா இல்லையா?
அலோ இந்தியால அலௌடு இந்தியால அலௌடு இந்தியால
அந்த அந்த பேச்செல்லாம் கிடையாது. நான் சொன்னது உண்டா இல்லையா?
இந்தியால மூணு
யோ
திருநங்கைக்கே அலௌடு.
ஜெண்டர் இருக்குங்க.
இருக்கு, மூணு ஜெண்டர் இருக்கு இந்தியால இருக்கு.
திரு
இந்தியால இருக்கே, நம்ம இங்கதான் இருந்து பேசிட்டு
இந்தியால மூணு ஜெண்டர் இருக்கு.
ஆனா அவங்க திருநங்கையா அப்படியும் காட்டலையே
இருக்கோம்.
இல்ல இல்ல திருநங்கைன்னு சொல்ல,
படத்துல. இல்ல திருநங்கையாவும் காட்டலை அவங்க.
அவங்க
திருநம்பி.
இல்ல அப்படி திருநம்பின்னு அப்படி இல்லையே.
சரி சரி, thank you,
இல்ல இல்ல ஆண்கள் தான் பெண்களால் மாற முடியும், பெண்களால் ஆண்களால் மாற முடியாது.
நன்றி நன்றி. ஓகே வாங்க சார். கண்டிப்பா எல்லா கருத்தும் ஏத்துக்கணும். நம்ம வந்து ஒரு கருத்து மட்டும் கிடையாது, பாசிட்டிவ் மட்டும் பார்க்காம அதுல வர விமர்சனங்களையும் ஏத்துக்கணும் நம்ம.
வணக்கம். எனக்கு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி இந்த படம் பார்க்குற வாய்ப்பு கிடச்சிது. இது செகண்ட் இது செ இது செகண்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறேன்.
இன்னும் சத்தம் இன்னும் கொஞ்சம்.
நான் படம் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அஹ் மாலினி ஜீவரத்னம்ன்ட்டு ஒரு content advisor, she's a L G B T activist. அவங்கக்கிட்ட இவங்க நிறைய அட்வைஸ் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் டைட்டிலில் வருது. நான் கொஞ்சம் டீப்பாக பார்த்தேன். அந்த அஞ்சு கேரக்டர் ரொம்ப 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 நல்லா இருக்கு. அஞ்சு கேரக்டர். இவன் டாக்டர் லக்ஷ்மி மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ன்ட்டு ப பிகினிங்கில் காட்டுறாரு. ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கருக்கு இதை புரிஞ்சிக்க முடியல. அவ ஒரு உண்மையான அம்மா மாதிரி தான் பிஹேவ் பண்ணிருக்கா தவிர அவள் பிரெயின் யூஸ் பண்ணல. ஆனால் ஒரு சாதாரண ஒரு சர்வெண்ட், ஒன்றும் படிக்காத சர்வெண்ட், அவங்க அம்மாவோட இந்த பொண்ணை நல்லா புரிஞ்சுக்கிட்டான். ஸோ அது மாதிரி இந்த இந்த அஞ்சு கேரக்டரும் ரொம்ப சூக்ஷ்மமாக இருக்குது, ரொம்ப அழகாக கொண்டு போயிருக்காங்க. ஸோ ஃபோட்டோகிராஃபி நல்லா இருக்குது, சாங்கு நல்லா இருக்குது. இதெல்லாம் ஒரு ஒரு காலத்தில் நீங்கள் என்ன சொல்ல, இதெல்லாம் ஒரு அட்டாச்மெண்ட். இப்போது நான் கொஞ்சம் ஜெர்மன்ஸோட ஒர்க் பண்ணும்போது இப்படி கை போட்டு போனால் ஆர் தே ஹோமோசெக்சுவல்ஸ்ன்னு கேட்டேன். No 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 they're just good friend. So ஒரு பொண்ணு பொண்ணு ஒரு ஆணு ஆணு தனியாக போயிட்டு இருந்தால் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் யாரும் கேட்கவே மாட்டாங்க. இந்த கான்செப்ட், இந்த ஃபீலிங் இப்போது கொஞ்சம் புதுசாக வந்திருக்கு. ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் இந்த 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 கான்செப்ட் வந்துட்டு இருக்கு. பட் இது இதை மீறி என்ன கொஸ்டின் வருதுன்ட்டு ஒரு சாங்ல ஒரு ஒரு சாங்ல ஒரு லைன் வந்துடும், மாங்கல்யம் தந்து நானேன்ட்டு. அது மேரேஜில் ஒரு மேரேஜில் பாடுற சாங்கு, அது டைரக்டரு கொண்டு வந்துட்டார். அப்படி இருக்கும்போது நமக்கு விஷுவலாக ஒரு ரெண்டு பொண்ணுகளை கல்யாணம் பண்ணது டெம்பிளில் பண்ணாங்க, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாங்க, அந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் வருது. அது படத்தில் இல்லை, அதுக்கு சம்மந்தமும் இல்லை, பட் அந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் வருது. ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப டீப்பான படம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ரெண்டு பெண்ணுகள் ரிலேஷன்ஷிப்பு நிறைய பேர் இருக்காரு, மெட்ராஸில் இருக்காங்க. அவங்கள நீங்கள் கடைசியில் டைட்டில் டைட்டிலில் நீங்கள் காட்டிருக்கலாம். All beautiful characters. அந்த பொண்ணு கேட்குறான், சர்வெண்ட்டாக கேட்குறான், நீங்கள் ஃபஸ்ட் நைட்டில் இதெல்லாம் நமக்கெல்லாம் வர டவுட்டு, நீ வந்து பாரு அப்படி கேட்குறான். இது லவ்லி ஃபிலிம், லவ்லி ஸ்கிரிப்ட். மக்கள் எப்படி ஏற்றுக்கிறாங்கன்னு தெரியல, ரொம்ப போல்டாக பண்ணியிருக்காங்க. அந்த கடைசி சீன், கோவப்படாதுங்க, அந்த கடைசி சீனில் அந்த பொம்மை விழுது இல்லையா, நான் என்ன நினச்சேன் அவருக்கு அன்னைக்கு கூட சொன்னேன், அவள் உட்காந்து போயிட்டு இவ சைல்ட்ஹுட் மெமரிஸ் அவள் ஃபோட்டோஸ் பார்த்துட்டு இருப்பா, இல்லை வீடியோவில் இவ ஆறு வயசு மாத குழந்தை, பத்து மாத குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை, அப்படி பார்த்து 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 கண்ணில் தண்ணீர் தண்ணி வந்துட்டு என்னன்னா கூட என் குழந்தை அப்படி இவளை அக்செப்ட் பண்ணிட்டா அப்படின்னு தான் ரொம்ப நல்லா இருந்தது. It's a lovely film. தயவுசெய்து எல்லாம் பாருங்கள், நல்லா ஓடட்டும்.
Thank you, thank you, thank you.
Thank you sir.
வாங்க சார். யாரு? வா வா பேசுங்க பாலா. உங்களுக்கு பேசுற வந்தாச்சு.
எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கானுங்க.
On popular demand Bala. Bala
இல்லை இல்லை இப்போ தான் பார்த்தேன், படம் பார்த்தேன்.
பக்கத்துல mic mic director இங்க வந்துருங்க.
Direct director sir,
அவர் பயந்துட்டாரு, என்னடா இது, இதை யாராவது திட்ட போறாங்களே.
இல்லை இல்லை டைரக்டர் சாருக்கும் எனக்கு வாழ்த்துக்கள்.
பக்கத்துல பக்கத்துல கேட்கல பாலா.
இல்லை இல்லை இது தைரியமாக எடுத்திருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் நம்ம இதில் இண்டஸ்ட்ரியில் வந்து போடுறதுக்கு எல்லாருமே பயப்படுவாங்க. இது வந்து எப்பயும் பார்த்தீங்கன்னா வடநாடு, அது பாலிவுட் சைடில் பார்த்தீங்கன்னா இது அட்வான்ஸாக போயிட்டாங்க. இது நிறைய படம் வந்திருக்கு, நிறைய நம்ம பார்க்கலாம் அந்த மூவிலாம். ஸோ அது நல்லா பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அந்த பொண்ணு நிஜமல்ல, அவங்க வந்து நடிகைன்றதை இதில் நிரூபிச்சிருக்காங்க. படத்துக்கு படத்துக்கு வேரியேஷன் காமிக்குது. அதே போல் நந்தும் நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, அந்த வேலைக்கார தீபா அக்கா வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு ஒரு டைலாக் சொல்லுவாங்க, ரெண்டு பேர் எப்படிம்மா குழந்தைன்னு கேட்பாங்க. உண்மையாலுமே இன்னைக்கு கல்யாணம் பண்ணவங்க நம்ம திரையுலகத்துலேயே நிறைய பேர் டைவர்ஸ் ஆயிருக்காங்க. அந்த குழந்தைங்க எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் குழந்தைங்க எல்லாம் நிறைய குழந்தைங்க அனாதாசிரமத்தில் வளருது. ஸோ அதை தத்து எடுக்க மாட்றாங்க யாரும். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் வந்ததுன்னா அதை போகலாம். நிறைய பேருக்கு வந்து குழந்தை வந்து இன்றைக்கி வந்து பிறக்க மாட்டுது. அது நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் போகிறாங்க, நிறைய இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க, செலவு பண்ணுறாங்க. பட் ஆனால் அந்த செலவை ஒரு குழந்தைய தத்தெடுத்தால் அந்த குழந்தைய படிக்க வைக்கலாம். அந்த குழந்தை மூலயமா ஒரு பெரிய அளவுக்கு ஜென்ரேஷன் திரும்ப ஒரு மாற்றம் ஏற்படுத்தலாம், அதுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த படத்துடைய ஒரு கான்செப்ட் எனக்கு தெரிஞ்சு. பட் அது உங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் இந்த படத்தை வந்து தனஞ்சயன் சார் டிஸ்ட்ரிபியூஷனில் எப்படி பண்ணுறாரு தெரில, அவ்வளோ போல்டாக இறங்கியிருக்காரு. அவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் அந்த
பாலா சார், பாலா சார், நீ சொல்ற மாதிரி குழந்தைங்க தத்தெடுத்துட்டா பெண்களே பெண்களை இதுவாயிட்டாக்கா அப்புறம் ஆண்களை எப்படி குழந்தை பெற்றுப்பாங்க? அப்புறம் எப்படி முதியோர் இல்லாம இருக்காது, முதியோர் இல்லாம இருக்காது, அனாதாசிரமம் இருக்காது இல்ல, முதியோர் இல்லாம இருக்காது, அனாதாசிரமம் இருக்காது.
இல்லை இங்கே நிறைய பேர் கல்யாணம் ஆயிருக்கு, இல்லை நிறைய பேர் கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தையே பிறக்காம இருக்காங்கல்ல. குழந்தை பிறக்காம இருந்து ரெண்டு பேர் கடைசி வரையும் ஒன்றா இருக்கிறாங்க, லவ்வாக இருக்கிறாங்க.
நீ சொல்றது தப்பு இல்லையா? நீ சொல்றது தப்பு இல்லையா?
பட் அனாதாசிரமத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஃபோன் மூலியமா நம்ம கேட்குறாங்க.
இல்ல, இப்ப ரெண்டு பொண்ணு பொண்ணு இணையும் போது ஆண் ஆண் இல்லைன்னா அப்புறம் குழந்தை பிறக்காது, அப்புறம் அனாதாசிரமம் இருக்காது, முதியோர் இல்லம் இருக்காது, ஆண் அது சமுதாயம் இல்லாம போயிடும் சொல்றாரு.
அதானே அப்போ அப்போ முதிய முதியோர் இல்லம் இருக்கணுன்றீங்களா?
இல்ல இல்ல, அது எதுவுமே இல்லாம போயிடும்.
நீ சொல்றது அதானே. இப்போ முதியோர் இல்லம் இருக்கணும், முதியோர் இல்லம் இருக்கணுமா? அப்போ இப்போ உங்கள் அம்மா அப்பா எடுத்துன்னு போய் விடுவீங்களா?
ஆண் ஆண் இணையும் போது பெண்ணு பெண் இணையும் போது குழந்தை பிறக்காது இல்ல, அப்புறம் எப்படி தத்தெடுப்பாங்க கேக்குறேன்.
இப்போ உங்கள் அம்மா அப்பா எடுத்துன்னு போய் விடுவீங்களா?
இல்ல, அதை எப்படி தத்தெடுப்பாங்க
குழந்தை குழந்தைங்க அங்கே அனாதை எவ்வளோ குழந்தைங்க இருக்குன்னு தெரியுமா?
சார்?
எவ்வளோ குழந்தைங்க ஆசிரமத்தில் வளருதுன்னு தெரியுமா? எப்படி வளருதுன்னு தெரியுமா?
சமாதானம் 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 போலாம்.
அங்கே எவ்வளோ ஹராஸ்மெண்ட் ஆகுது தெரியுமா? இல்லை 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 நீ கேட்டதுக்கு பதில் சொல்கிறேன்.
Thanks.
But ஆனால் நிறைய குழந்தைங்க இருக்கு, குழந்தைங்கள வந்து கொஞ்சம் தத்தெடுக்கலாம் அப்படின்றது.
சரி, கான்செப்ட் கம்ப்ளீட்.
பட் ஆனால் கதை வைஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. நிறைய படம் வந்திருக்கு. தமிழில் கூட சமீபத்தில் வந்தது ஒரு படம். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக காட்டியிருக்க மாட்டாங்க. இந்த படத்தில் டீட்டெயில் காட்டியிருக்காங்க. டைலாக் வைஸ் அதை அப்பா அம்மா எப்படி புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா ஒரு சீனில் வந்து ரோகிணி மேடம் வந்து பொண்ணு வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறா என் பொண்ணு அப்படின்னு உள்ளே போயிட்டு அவங்க சரக்கு அடிப்பாங்க. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற, அது படித்த ரொம்ப ரிச்சாக இருக்கிறவங்க டக்குன்னு அவங்களுடைய மூடு எப்படி மாறும்னு தெரியும்ல, அவங்க டென்ஷனுக்கு எந்த எல்லைக்கு போவாங்கன்றதை அதில் காமிச்சிருக்காங்க. ஸோ அதை வெளிப்படுத்த முடியல அப்படின்றது. ஆனால் நல்லா பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவரு இன்னும் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு கணேஷ் அவர் வந்து வேற லெவலில் பண்ணியிருக்காரு.
Kalesh Kalesh
அவர் வந்து லவ் பண்ணேன், ஆனால் அவங்க லவ் எனக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கி நிற்கிறதும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதும் அழகாக காமிச்சிருந்தாங்க. படம் வைஸ் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தை பாருங்கள், படத்தை பார்த்தா புரிஞ்சிருக்கும். இதே நம்ம பா ரஞ்சித் அந்த மாதிரி எடுத்திருந்தா என்னென்ன கேட்டிருப்போம்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது அவரும் எடுத்திருந்தாரு. அப்போ நிறைய கேள்வி கேட்டிருந்தோம். பட் ஆனால் இந்த மாதிரி படங்கள் வரும்போது இன்றைக்கி நிறைய தெரியும். வானவில் சொல்லிட்டு பெசன்ட் நகர்லாம் அவங்களுக்கு பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. திருநங்கை தான் தெரியும், திருநம்பி யாருக்குமே தெரியாது. திருநம்பின்றவங்க பெண்கள் தான், அவங்க ஆணா மாறி இருப்பாங்க. அவங்க நிறைய பேர் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்க, இது யாருக்கும் தெரியாது. இங்கே வந்து இப்போ வந்து கொடுத்துருக்குறாங்க திருநம்பின்னு சொல்லிட்டு திருநங்கைன்னு சொல்லிட்டு கலைஞர் தான் இது பண்ணது. அந்த நேமியை நம்ம பாலினத்துக்கு வந்து கொச்சையாக ஒரு பேர் வச்சுலாம் கூப்பிட்ருக்கோம். பட் அதை மாற்றிருக்காங்க. அது இப்போ கொஞ்சம் வெளி உலகத்துக்கு தெரியுது, பாலிவுட்டில் ஃபுல்லாக தெரிஞ்சிருச்சு. இப்போ இங்கே வந்துட்டு இருக்குது. ஸோ இதை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நீங்களே சொல்லுங்கள். நான் சொல்கிறதோட நீங்கள் சொல்லுங்கள். இவன் என்னடா பெரிய ஆளுன்ற மாதிரி இல்லை, பட் என்னுடைய கருத்தை தான் நான் சொன்னேன்.
Thank you Bala.
காதல்என்பதுபொதுஉடமை அந்த படம் பத்திரிகையாளர் காட்சி பார்த்துட்டு வெளியில் வந்தோம். உண்மையாகவே இந்த படத்தோட ப்ரெஸ் மீட் அப்போ எனக்கு நிறையா கேள்விகள் இருந்தது. ஏன்னா நானும் ஒரு பெண்ணுக்கு தகப்பன், ஒரு பையனும் இருக்கான். அது வந்து இந்த மாதிரி கதை அப்படின்னு சொன்னோன்னே கொஞ்சம் பயந்தேன். இது வந்து ஒரு வியாதி மாதிரி தானே அப்படின்னு கேள்வியெல்லாம் கூட கேட்டேன் நான். ஆனால் இந்த படம் பார்த்துட்டு வந்தப்போ இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப அருமையான ஒரு படமாக கொடுத்துருக்குறாங்க. நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த படத்தில் வர்ற வினிப் மாதிரி அப்பா தான் நான். ஆனால் இவங்க கூட கதையில் வந்து கடைசியில் அப்பா தான் காரணம், அம்மாவை பிரிஞ்சதுனால தான் இந்த பொண்ணு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு சீன் வைப்பாங்கன்னோ இன்னும் பல என்னெல்லாம் தோணுச்சு. அப்படிலாம் இல்லாமல் இயல்பாக படத்தை கொண்டு போயிருந்தார் இயக்குனர். அவர் வந்து உண்மையாகவே பாராட்டணும். அதே மாதிரி தனஞ்சயன் சார் வந்து ஒரு படத்தை வந்து எடுத்து பண்ணுறாரு அப்படின்னா ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இல்லாமல் இருக்காது. இந்த படம் அதை வந்து கரெக்டாக இது பண்ணிச்சு. அதே மாதிரி அந்த ரெண்டு பெண்கள், அதை விட அந்த தியாகியாக நடிச்சிருந்தார் ஹீரோ. உண்மையாக இந்த பெருந்தன்மை யாருக்கும் வராது. நம்ம கேரக்டர் பல பேர் அந்த பெண்ணுக்கு ஒரு மணமகன் வருவார். அந்த கேரக்டர் தான் நம்மள பல ஆண்களுக்கு. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் மேல் சாவனிசம் உள்ள ஆட்கள் தான் நம்ம எல்லாருமே. ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் இருப்போம். இந்த மாதிரி கேரக்டரை பார்த்தது உண்மையாகவே டேரக்டர் பயங்கர விஷயம். அது ரொம்ப இயல்பாக, அதாவது இந்த இந்த விஷயத்தை ஒத்துக்காதவங்க கூட ஏற்றுக்கக்கூடிய ஒரு படமாக காதல்என்பதுபொதுஉடமை படத்தை எடுத்திருக்கிறாரு. அதுக்காக அவரை பாராட்டணும். எந்த இடத்துலையும் முகம் சுளிக்கிற க காட்சிகளில் கிளைமாக்ஸில் மட்டும் அப்பா அம்மாவுக்கு எதுக்கு அவங்க ஒரு லிப்லாக் பண்ணுறப்போ கொஞ்சம் இதுவாக இருந்தது. இதை தான் கமல் வந்து இந்தியன் படத்தில் வந்து ஃபஸ்ட்டு இந்தியனில் நீ போகும் பாதையில் அந்த பாட்டில் வரும், சில ஆண்களை விட ஆண்களை விட மாட்டேன், சில பெண்களை விட மாட்டேன்னு சொன்னாரோன்னா எனக்கு படம் பார்த்துட்டு இருக்கப்போ தோணுச்சு. ஆனால் இன்னைக்கு காலச்சூழல் இப்படி இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அந்த படம் உணர்த்திருந்தது. உண்மையாகவே பத்திரிகையாளர் ஒரு படத்தை பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக பாராட்டல, நிஜமாவே எனக்கு இந்த கருத்தில் வந்து இந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது. நானும் ஹாஸ்டல்லலாம் இருந்திருக்கேன், இந்த மாதிரி சம்பவங்கள் பார்த்துருக்குறேன். நான் அன்னைக்கு கேள்வியில் கூட இதையும் சொன்னேன் நான், இந்த கே ஹோமோ அந்த மாதிரி விஷயம்லாம். ஆனால் இது வந்து இப்படி இருக்குது உலகத்துலங்கிறத ரொம்ப அழகாக படம் பிடிச்சு காட்டிருக்காங்க. முடிஞ்சால் எல்லோரும் காதல் என்பது பொது உடைமையை பார்த்தீங்கன்னா இந்த காதல் தான் இல்லை, உங்கள் பொண்ணோ பையனோ வேற காதல் எதுவும் பண்ணால் கூட நீங்கள் ஒரு செவி சாய்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உண்மையாக ரோகிணியிலேருந்து வினித்லேருந்து எல்லாருமே அந்த பொ நடிகைகள் நடிகர் எல்லாருமே இது வந்து புதுமுகம் எல்லாருமே பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். பிரமாதமான படம், மியூசிக், ஒளிப்பதிவு எல்லாமே சிறப்பாக இருக்குது. வாழ்த்துக்கள் சார். உண்மையாக அருமையான ஒரு படம் தமிழ் cinema.
Thank you thank you thank you thank you sir.
Karthik, thank you thank you
இந்த மாதிரி படங்களை வந்து நம்ம மலையாளத்தில் பார்த்துருப்போம், வேற்று ஹாலிவுட்டில் அந்த மாதிரி பார்த்துருப்போம். தமிழில் இந்த மாதிரி படம் வர்றது உண்மையாகவே நம்ம தமிழ் சினிமாவை ஒரு உயரத்துக்கு இதுதான் உண்மையாக. ஜாதியை கட்டிக்கிட்டு அழுவுறதை விட இன்னைக்கு என்ன நடக்குது, அன்னைக்கு நீங்கள் அடிச்சிங்க வெட்டினீங்கன்னு எடுக்கிற படங்களை காட்டிலும் இந்த மாதிரி படங்களை கொண்டாடணும். நிச்சயமாக கொண்டாடுவீங்கன்னு நம்புகிறோம்.
நீங்க எப்பவுமே ஆண்களுக்கு ஆ- ஆண்களுக்கு பெண்கள், பெண்களுக்கு ஆண்கள் வந்து ஒரு அஹ், ஒரு விஷயம் சொல்லுவீங்க. இதுல எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆமாம், அதான் அதுதான் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். அவங்க சொல்கிறாங்களா பிளாக் அண்ட் ஒயிட்டு தான், ரெண்டு கலர் தான் நீங்கள் நினைக்கிறீங்க, அது உள்ளார எக்கச்சக்க வேரியஸ் கலர் இருக்காம. நானும் ஒரு கொஞ்சம் ஓவியமும் தெரியும், அதனால் பிளாக் அண்ட் ஒயிட்டுக்குள்ளார இருந்து தான் எல்லா கலருமே பிறக்குது இல்லையா? ஸோ அந்த கலருங்களையும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். கால சூழல் அப்படி தான் இருக்குது. ஸோ நாளைக்கு நம்ம வீட்டிலேருந்து கூட இப்படி ஏதாவது ஒன்று வரலாம். அப்போ இந்த மாதிரி படங்கள் நமக்கு தைரியமாக இருக்குது. வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்,
Thank you.
Karthik.
வாழ்த்துக்கள்.